அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதிய ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிற ஒரு காவியத்தை தான் பார்க்க போறோம். முதல்ல காவியம்னா என்னன்னு சொல்லிடுறேன். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, இந்த நான்குல ஏதாவது ஒன்று இரண்டு மட்டும் அமைய பெறுவது தான் காவியம்னு சொல்வாங்க. சரி வாங்க, இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம். காவியத்தில் காதல் தலைவனாக வரும் ஆட்டனத்தி சேரர் குலச் செம்மல். சோழ நாட்டை இரண்டாம் கரிகாலன் ஆண்ட காலத்தில் வாழ்ந்தவன். மன்னர்களில் பெரும்பாலோர் அவையை கூட்டி நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர்களாகவும் அயலவர்களால் நாட்டுக்கு தீங்கு வந்தால் கூட்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கும் கூர்வாளை ஏந்துபவர்களாகவுமே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஆட்டனத்தி நாடுகாக்கும் போர் வீரனாகவும் நாட்டியத்தில் வல்லவனாகவும் விளங்கினான். நாட்டியம் ஆடுவதிலும் ஆட்டுவிப்பதிலும் அவன் பெருந்திறன் பெற்றிருந்ததால் தான் ஆட்டன் என்ற பட்ட பெயர் அவனுக்கு கிடைத்தது. ஆட்டனத்தியின் புகழ் தமிழ்நிலம் முழுவதும் பரவியது. அவனிடம் பயிற்சி பெற வந்த அழகிகள் இருவர். முதலில் ஆட்டனத்தியை ஆசானாக பெறும் பேறு பெற்றவள் மருதி என்பவள். அடுத்தவள் ஆதிமந்தி. மருதி நாகப்பட்டினத்து நெய்தல் நிலத்து தலைவனுடைய மகள். பேரழகி, பண்பின் திருவுருவம். மருதிக்கு ஆட்டனத்தி ஆட்டம் கற்றுக் கொடுத்தான். ஆட்டக்கலையிலே வல்லவனான ஆட்டனத்தி மருதியை மயிலாக்கினான். மேலும் அவர்கள் இருவருக்கும் இடையே ஆசான் இல்லாமலேயே காதற்கலையும் வளர்ந்து வந்தது. திடீரென்று ஒரு நாள் எதிர்பாராத விதமாக புலவர் இரும்பிடர் தலையார் ஆட்டனத்தியை சந்தித்தார். சோழன் கரிகாலனுடைய தாய் மாமனும் தமிழ் காவலருமான இரும்பிடர் தலையாரை ஆட்டனத்தி மகிழ்வோடு வரவேற்றான். கரிகாலன் மகளான ஆதிமந்திக்கு நாட்டியம் கற்பிக்க வேண்டினார் புலவர். ஆட்டனத்தி மறுக்கவில்லை. மருதிக்கு ஆதிமந்தி துணையானாள். இருவரும் ஆடற்கலையில் தேர்ச்சி பெற்றார்கள். ஆடற்கலை அவர்களால் புகழ் பெற்றது. ஆடற்கலையால் அவர்கள் பெருமை பெற்றார்கள். இதே காலத்தில் உறையூரை தலைநகராக கொண்டு சோழன் முதலாம் செங்கணான் ஆண்டு வந்தான். நல்லடிக்கோன் அவனது குலச்செல்வன். செங்கணானுக்கு அறிவும் ஆற்றலும் பெற்ற மைந்தனாக அவன் விளங்கினான். ஒரு கால் செங்கணானின் ஆளுகைக்கு உட்பட்ட கருவூரில் பசுபதி ஈஸ்வரன் கோயில் திருவிழா ஒன்று நடைபெற்றது. மருதி அந்த விழாவை சிறப்பிக்க ஆட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தாள். மருதியின் ஆட்டம் மக்கட்பெருவெள்ளத்தை பேரின்பத்தில் திளைக்க வைத்தது. அவளுடைய எழிலையும் எடுப்பான ஆட்டத்தையும் கண்ட நல்லடிக்கோன் மருதியிடம் வசமிழந்தான், உருகினான். தன்னுடைய ஆசையை அவளிடம் எப்படி தெரிவிப்பது என்று தவித்தான். மருதி விழா முடிந்து நாகப்பட்டினம் திரும்புகையில் அவளை உறையூரில் தங்க வைக்க ஏற்பாடு செய்தான்.
மருதி உறையூர் இளவரசன் காட்டிய அன்பிற்கு நன்றி தெரிவித்தாள். ஆனால் அவனுடைய விருப்பத்திற்கு மட்டும் இணங்கவில்லை. என் உள்ளத்திலே ஆட்டனத்தி குடியேறிவிட்டார், இனி இன்னொருவருக்கு இடமில்லை என்று துணிந்து சொன்னாள் மருதி. காதல் முயற்சியில் முழு தோல்வி கண்ட நல்லிடிக்கோன் கொதித்தெழுந்தான். ஆட்டனத்தி உள்ளவரை அழகி மருதி கிடைக்க மாட்டாள் என கருதி போருக்கெழும்படி முரசறைந்தான். ஆட்டனத்திக்கும் நல்லிடிக்கோனுக்கும் கடும் போர் தொடங்கியது. ஆட்டனத்திக்கு துணையாக கரிகாலன் படை கொடுத்தான். புலவர் இரும்பிடர் தலையாரின் ஏற்பாடு அது. வெற்றி ஆட்டனத்திக்கே கிடைத்தது. நல்லிடிக்கோனை களம் காவு கொண்டது. கருவூர் சேர நாட்டோடு இணைக்கப்பட்டது. இந்த வெற்றி விழாவிற்கு பிறகு புலவர் இரும்பிடர் தலையார் மிகுந்த அக்கறையோடு ஒரு காரியத்தை செய்தார். கவிபாடி கல்லையும் கரைத்துவிடக்கூடிய ஆற்றல் பெற்ற அவர் ஆட்டனத்தி உள்ளத்திலே பதிந்திருந்த மருதியின் ஓவியத்தை அழித்துவிடும் பெரும் பணியில் இறங்கினார். வெற்றியும் பெற்றார். ஆதிமந்தி ஆட்டனத்திக்கு மனையரசியானாள். ஆட்டனத்தி ஆதிமந்தியை மணந்து கொண்ட செய்தி நாகப்பட்டினத்திலிருந்த மருதிக்கு எட்டியது. அன்று முதல் அவள் கன்னிமாடவாசியானாள். நாகப்பட்டினத்து கடற்கரையில் மருதிக்கு கன்னிமாடம் எழுப்பி கொடுத்தார் அவள் தந்தை. காவிரியில் புது வெள்ளம் வந்தது. சோழன் கரிகாலன் தன்னுடைய மகள் ஆதிமந்தியையும் ஆட்டனத்தியையும் புனலாட்டுக்காக கருவூரிலிருந்து புகார் நகரத்திற்கு அழைத்திருந்தான். இருவரும் புகார் வந்திருந்தார்கள். ஆட்டனத்தி காவிரியின் புனல் விளையாட்டில் ஈடுபட்டான். நேரம் போவதே அவனுக்கு தெரியவில்லை. விளையாட்டு மிகுதியால் அவனுக்கு களைப்பு அதிகரித்தது. அந்த நேரம் பார்த்து காவிரியில் மேல் வெள்ளம் வந்துவிட்டது. ஆடற்கலையின் பேரரசு அரிமாவின் சீற்றத்திற்கீடான காவிரியின் வெள்ள பாய்ச்சலில் அடித்து போகப்பட்டான். வெள்ளம் கடலில் இணைந்தது. ஆட்டனத்தியும் கடலில் நெடுந்தூரத்திற்கு சென்று விட்டான். கடலில் கட்டுமரங்கட்டி மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள் கண்டு அவனை கரை சேர்த்து நாகப்பட்டினத்து நெய்தல் நில தலைவனிடம் சேர்ப்பித்தார்கள். அப்போது மருதி அங்கே இருந்தாள். தன் தந்தையின் அருகிலே இருந்தாள். தூக்கி வரப்பட்டவன் ஆட்டனத்திதான் என்பதை தெரிந்து கொண்டாள். தந்தையிடம் கலங்கிய கண்களோடு ஆட்டனத்தியின் பூர்வீகம் கூறிவிட்டு அவனை கன்னி மாடத்திற்கு கொண்டு சென்றாள். ஆட்டனத்திக்கு களைப்பு நீங்குவதற்கும் காயங்கள் ஆறுவதற்கும் சில நாட்கள் பிடித்தன. உற்ற வேளையில் உதவி புரிந்த உத்தமிக்கு எப்படி நன்றி கூறுவது என்று திணறினான் ஆட்டனத்தி. ஆனால் ஆட்டனத்திக்கு பணிவிடை செய்து அவனை மீண்டும் உயிர் பெறச் செய்ய கிடைத்த அரும்பெரும் வாய்ப்பை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மருதி.
கரிகாலன் அரண்மனையில் பெரும் குழப்பம். ஆதிமந்தி அழுது புலம்பினாள். 8 திக்குகளுக்கும் ஆள் அனுப்பப்பட்டது. ஆட்டனத்தி அகப்படவில்லை. கணவனை காணாமல் புகார் திரும்புவதில்லை என ஆதிமந்தி உறுதி கொண்டாள். அங்கிருந்து புறப்பட்டாள். எங்கெங்கும் தேடி அலுத்து போய் நாகப்பட்டினம் கடற்கரை சேர்ந்தாள். கன்னிமாடத்து மாடியில் ஆட்டனத்தியும் மருதியும் உட்கார்ந்து அலைப்பாயும் கடலை பார்த்த வண்ணம் இருந்தனர். பொறுப்பாளா மனையாள் ஓடிப்போய் ஆட்டனத்தியை தழுவினாள். அவன் ஆறுதல் கூறினான். அருகிலே நின்ற மருதி அழுது சிவப்பேறிய ஆதிமந்தியின் கண்களை துடைத்தாள். பின்பு ஒதுங்கினாள். பிரிந்தவர்கள் கூடினார்கள், பேசி தீர்த்தார்கள். மருதி குறுக்கிடவில்லை. பின்பு அவளை காணோம். கரிகாலன் மகள் ஆதிமந்தி கன்னிமாடம் வந்த செய்தி கேட்ட மருதியின் தந்தை கன்னிமாடம் வந்தார். ஆதிமந்தியை வரவேற்றார். கரிகாலனும் இரும்பிடர் தலையாரும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். எல்லோரும் மருதியை தேடினார்கள். அவள் அகப்படவில்லை. மருதியின் உடல் கடற்கரை மணலில் அலைகளால் ஒதுக்கப்பட்டிருந்ததாக செய்தி கிடைத்தது. அனைவரும் ஆறாத துயரத்தில் ஆழ்ந்தார்கள். பெண்ணின் பெரும் பொருளாய் விளங்கிய மருதியை அவள் வாழ்ந்த கன்னிமாடத்திலே அடக்கம் செய்து கல் நட்டு இறுதி மரியாதையை செலுத்தினார்கள். தமிழகத்து பெண்ணோவியம் இது. காதலில் வெற்றி பெற்றது ஆதிமந்திதான் என்றாலும் மருதிதான் தமிழ்நாட்டு பெண் தெய்வங்களில் ஒருத்தியாக கருதப்படுகிறாள். அவளுடைய பெயர்தான் தமிழகத்து கிராமப்புறங்களில் வழங்கப்படுகிறது. இத்துடன் இந்த காவியம் நிறைவு பெற்றது. இது மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை கேட்கணுமா? Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.